ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இன்றைய மறையுறை சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் அன்புதான் தலை சிறந்த கட்டளை என்பதை இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகின்றார். கடவுள் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது அன்பு ஒன்றுதான். நாம் அன்பின் மக்களாக மாறும்போது நம்மில் சிறந்த காணிக்கையை, அதாவது நமது இதயத்தையே அன்பு நிறைந்ததாக கடவுளுக்கு தருகின்றோம். அதைத்தான் கடவுள் அன்பு பிறரன்பு எனவும் இயேசு சுட்டிக்காட்டுகின்றார். ஆகவே கடவுள் நம்மை அன்பின் மக்களாக மாற வேண்டுமென கட்டாயப்படுத்தவில்லை. மாறாக அதுதான் நமது வாழ்வின் நெறி என்பதை அறிவுறுத்துகின்றார். நம்மை அன்பு செய்யும் இறைவனுக்கு நமது வாழ்வில் முக்கியத்துவம் கொடுத்து அவரே நம் வாழ்வின் அனைத்துமே என்று வாழ வேண்டும். எனவே நாமும் நம்மை அன்பு செய்யும் கடவுளையும் அவரால் அன்பு செய்யப்படுகின்ற மக்களையும் அன்பு செய்து வாழ அழைக்கப்படுகின்றோம்.